வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது nandavanam, நான் உங்கள் அமீர். இந்த காணொலி மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நாம் இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான ஒரு கேள்விக்கு பதிலை வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் இங்கே வெயில் கடுமையாக இருக்குது, மதிய நேரம் இது. நேற்று இரவு இங்கே சென்னையில் சரியான ஒரு மழை, நல்ல மழை பெஞ்சுது. பகலில் அப்படியே வந்து காலநிலை மாற்றம் அந்த விளைவாக இப்போது நல்ல ஒரு வெயில் அடிச்சிட்ருக்கு. நண்பர் ஒரு கேட்கும்போது சொன்ன இது கொஞ்சம் நஞ்சமாக நம்ம செய்திருக்கிறோம், இந்த பூமியை வந்து நாசம் பண்ணி வச்சாச்சு. அதனால தான் வந்து எல்லா பருவமும் நிலைகளும் பருவநிலைகளும் நம்ம சின்ன வயதில் பார்த்தது, நம்ம மூதாதையர் பார்த்த பருவநிலைகள்லாம் மாறி காலநிலையில் பெரும் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கு. இப்போ இந்த சுற்றுச்சூழலை செய்கிறது சீர் செய்கிறது தான் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு சீர் செய்கிற பணி தான் முக்கியமான ஒரு பணி இல்லையா? அந்த வேலைகளில் தான் நம்ம முன்னோக்கி நகர்ந்துட்டுருக்கோம். சரி வாங்க நம்ம கேள்வி பார்ப்போம். இப்போ அடினியம் சம்மந்தமான ஒரு கேள்வி அது இருந்தாலும் மேட்டூர்லேருந்து கேட்குறாங்க. சந்திரான்னு சொல்லிட்டு அப்படி சொல்கிற நம்ம சப்ஸ்கிரைபர், நல்ல தோழி. அந்த கேள்வி என்னன்னு சொன்னால், seed மூலியமாக வந்து வர்ற விதைகள் இருக்கு இல்லையா, அந்த seed மூலியமாக வர்ற செடிகள், கன்றுகள், அந்த கன்றுகள் மற்றும் வந்து ஒட்டு போடுற அந்த செடிகளுக்கும் உள்ள வேறுபாடு. சுருக்கமாக சொல்லப்போனால் seed மூலம் வர ஒரு செடிக்கும் ஒட்டு மூலியமாக வர ஒரு செடிக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு சொல்லிட்டு அந்த அம்மா கேட்குறாங்க. இதுக்கு பொதுவான ஒரு அடினம் இல்லை, பொதுவாக ஒரு பதில் ஒன்று சொல்லலாம் நம்ம, என்னை கொஞ்சம் விளங்கி கொள்ள முடியும் அப்போ தான். என்னன்னு சொன்னால், இயல்பாக ஒரு விதை மூலியமாக வர செடியில் அதனுடைய பாரம்பரிய ஜீன் மரபு மரபு வழியாக அது சில குணாம்சங்களை கொண்டிருக்கும். அதனுடைய ஆயுட்காலம், அதனுடைய பழங்கள், பூக்கள், நோய் எதிர்ப்பு சக்திகள் எல்லாமே வந்து விதை மூலியமாக வந்து வர செடிகளுக்கு மிக அதிகமாக இருக்கும். அதனுடைய தாத்தா, பாட்டன், முப்பாட்டன், கொள்ளு பாட் பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அது அது தொடர்ந்து அதனுடைய மரபு வழியில் அது வந்துகிட்டே இருக்கும். இது ஒன்று. அடுத்தது இதனுடைய இயல்பாக தான் வந்து இது காய்க்கும், பூ பூக்கும். இது துரிதப்படுத்த முடியாது. சீக்கிரமாக வந்து எனக்கு நாளைக்கு வேணும்னு சொன்னால் நடக்காது. ஒரு ஒரு ஆண்டு கழி கழித்து எனக்கு பழங்களோ பூக்களோ வேணும்னு சொன்னால் நடக்காது. இது இயல்பாக வந்து ஐந்து வருடம். உதாரணமாக வாங்க அப்படி பார்த்துருவோம். இந்த உதாரணத்தை உங்களுக்கு காட்டுறேன். உதாரணமாக ஒரு விதை மூலியமாக வர்ற இந்த பூ என்னென்னு பாருங்கள். இது டிராகன். நம்ம மாடி தோட்டத்தில் ஆய்வு ரீதியாக வந்து நான் படர விட்டுருக்கேன். இது கொடியெல்லாம் இது இந்த பந்தல்லாம் போடலை, ஆய்வு ரீதியாக படர விட்டுருக்கேன். நைட்டு இது பூத்துரும். இப்போது இது டிராகனை வந்து நம்ம ஒட்டு போட்டு உருவாக்கியிருக்கோம். ஒட்டுன்னு சொன்னால் கட்டிங்ஸ் மூலிமா, ஏறக்குறைய இது ஒட்டு மாதிரி கட்டிங்ஸ் மூலிமா நம்ம உருவாக்கியிருக்கோம்.
இப்போ நிறைய பூக்கள் இருக்குது. இப்போது இது வந்து இந்த கட்டிங்ஸை நான் நீங்கள் எடுத்து நடவு செய்யும்போது அடுத்த ஆண்டே வந்து இங்கே இந்த தாய் செடி வைங்களேன், இதனுடைய ஒரு கட்டிங்கை நான் உங்களுக்கு தரேன்னு வைங்க. இந்த ஒரு கட்டிங்கை வந்து நம்ம எடுத்து நீங்கள் வாங்கி வைக்கிறீங்கன்னு சொன்னால் எனக்கு இங்கே அடுத்த ஆண்டு ஜூன் ஜூன்லேயே ஸ்டார்ட் ஆகும் பூக்கிறது காய்க்கிறதும். அது உங்களுக்கும் அதே மாதிரி அந்த பருவ காலத்தில் சரியாக வந்து தாய் செடி பூக்கிற மாதிரி காய்க்கிற மாதிரி காய்ச்சிரும். ஆனால் இதே நீங்கள் விதைகள் மூலிமா போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பழம் சாப்பிட்டு வர விதை இருக்கு இல்லையா, அந்த விதை மூலிமா நீங்கள் போட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு என்ன ஆகும்னு சொன்னால் வருடங்கள் வரைக்கும் வந்து அந்த அது அந்த பூத்து காய்க்கிறதுக்கு உங்களுக்கு அவ்வளோ ஆண்டுகள் ஆகும். நாலஞ்சு நாலஞ்சு வருஷம் ஆகும். இப்படி தான் ஒவ்வொரு செடியும் ஒரு பூச்செடியோ பழச்செடியோ இப்படி தான் வந்து ஒரு கொய்யா இருந்தால் கூட இது பாருங்கள், நாட்டு கொய்யா அந்த பக்கம் காட்டுறேன். வந்து எனக்கு சின்ன கொடுத்த கொய்யா இது நாட்டு கொய்யா. இது வந்து கிட்டத்தட்ட ஏழு எட்டு வருஷம் ஆச்சு என் வீட்டில் காய் காய்க்கிறதுக்கு ஆரம்பிக்கிறதுக்கு. இப்போ காய்ச்சிட்டு இருக்குது தொடர்ந்து. ஆனால் இப்போது இது ஒட்டு கொய்யாங்க, அது எல்லாம் பல பேர்களில் இருக்கிற கொய்யாங்க எல்லாமே வந்து இப்போது எடுத்த உடனே ஒரு சின்ன கிளையே வந்து பூ பூத்துரும், காய்க்கும், எல்லாமே செய்யுது. இது முதல்ல தெரிஞ்சுக்கணும். அடுத்தது ஓட்டு செடிகளுக்கு வருவோம். இப்போது நான் வந்து சீட் க்ரோவிங் அந்த பிளான்ட்ஸை பற்றி சொன்னேன். விதை மூலிமா பாரம்பரியம் வரும், நாள் படும், உறுதியாக இருக்கும், காய்க்கும், அதோடைய டேஸ்ட்டு, பழங்கள் டேஸ்ட்டு, பூக்கிற பூக்களுடைய தன்மைகள்லாம் வெவ்வேறு இருக்கும். சரி, ஒட்டு மூலியமாக என்ன ஆகுன்னு சொன்னால் இப்போது ரெண்டு விஷயங்களை படிநியத்தில் உங்களுக்கு காட்டுறேன் இங்கே. இது பாருங்கள், இதுதான் வந்து ஒரு விதை மூலியமாக வர்ற ஒரு அடீனியம். இந்த நிறம் தான் இருக்கும் இங்கே. நல்ல வெயில், அதனால் கொஞ்சம் ஓரளவு உங்களுக்கு மங்கலாக தெரியலாம், பளீர்னு தெரியலாம். இது விதை மூலியமாக வர சிங்கிள் பேட்டல் ஒற்றை இதழ். சரியா? இது இல்லை என்ன, இது ஒரு போராக இருக்குது, இதே மாதிரி எப்போ பார்த்தாலும் இதே பூக்குது, இதே வந்து இப்படி சீட் பாட்டு காய்க்குது, இது காய்க்குது பாருங்கள். அதில் விதைகள் விதைகளுக்கான இது ஆரம்பிச்சிருச்சு. இப்படி வருதுன்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால், எனக்கு இந்த கலரை வேண்டாம், வேறு ஒரு கலர் வேணும் அப்படின்னு சொல்லும்போது இப்படி விட்ட ஒரு கலர் வேணும், இல்லை எந்த கலர் வேணும் எனக்கு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னு சொன்னால் அப்போ என்ன செய்யணும், இதுலேருந்து ஒரு பகுதி எடுத்து இந்த தண்டு பகுதி, இந்த மலருக்குள்ளே ஒரு தண்டு பகுதி எடுத்து இந்த செடியில் இந்த ஒற்றை இதழ் இருக்குல்ல, இதுதான் வந்து சீட் grown plant. இது இதில் வந்து பொருத்துறது, அவ்வளோதான். இது எல்லாமே இந்த அடிப்பகுதியில் பொருத்தி இருக்கிறோம். இதை பாருங்க, இந்த அடிப்பகுதியில் இங்கே பொருத்தி இருக்கிறோம். இதுலேருந்து வர்றது எல்லாமே வந்து நேராக இது மாதிரி அழகான ஒவ்வொரு நிறமும் நிறமுடைய மலர்களாக மாறிடும். இது இது பாருங்கள், இது மஞ்சளில் வருது, இது வேறு ஒரு நிறத்தில் வருது. இப்படி ஒவ்வொரு செடியும் வந்து ஒவ்வொரு நிறத்துலையும் வந்து நமக்கு தேவையான நிறத்தை வந்து எடுத்து ஒரு சர்ஜரி மாதிரி ஒட்டு போடுறது.
இதெல்லாம் பாருங்கள், வெவ்வேறு நிறம். ஆனால் அடினியம் வந்து இயல்பாக வந்து ஒத்த இதழில் தான் நான் காட்டினேன் ஆரம்பத்தில், பிங்கில் தான் வரும். மகரந்த சேர்க்கை மூலிமா பல நிறங்களை உருவாகிறது இயல்பு. அது வந்து ஒற்றை இதழாக வரும், அடுக்கு வராது. அடுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. இது பாருங்கள், இதெல்லாம் வெவ்வேறு நிறங்கள். இந்த நிறங்கள் அழகான இந்த நிறங்கள் இந்த இயல்பான seed மூலிமா உருவாக்கின இந்த ஒத்த இதில் செடியில் வேணும்னு சொன்னால் இதில் இருக்க சின்ன ஒரு தண்டை எடுத்துகிட்டு போய் இதில் எடுத்துன்னு போய் பொருத்துறது. இதுதான் வந்து ஒட்டு போடுறது சொல்கிறது. ஒட்டு போடுறதுக்கு வித்தியாசம், ஒட்டு போடுறதுக்கும் விதை மூலியமாக வர்றதுக்கும் வித்தியாசம் இதுதான். அழகான நிறங்கள், நல்ல சுவையான பழங்கள், நல்ல மலர்கள் வேணும் அப்படின்னு சொல்லும்போது நாம் இந்த ஒட்டு போடுற அந்த இதை வந்து நுட்பத்தை வந்து கையாளுறோம். இது ஏற்கனவே சொன்னேன், ஜிமிக்கின்னு சொல்லிட்டு ஒரு மலர். இது பாருங்கள், இதுவும் நல்லா ஏற்கனவே காட்டியிருக்கேன், அழகான வண்ணம். இது சாதாரண மரம். இதுதான் வந்து seed growen. இப்படி பாருங்கள், இதுதான் வித்தியாசம். இதில் seed growen சொல்லும்போது உங்களுக்கு வந்து அது என்ன நிறமோ இயல்போ அந்த நிறத்தில் அந்த இயல்பில் வந்து பூக்கும் காய்க்கும். ஆனால் உங்களுக்கு தேவையான நிறங்கள் வேணும் அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் ஒட்டு ஒரு சீக்கிரம் ஒரு நல்ல முதிர்ந்த நிலையில் ஒரு செடியிலிருந்து ஒரு சின்ன துண்டை எடுத்து இன்னொரு செடிக்கு வந்து ஒட்டு போடுறது. இப்படி தான். இல்லைன்னு சொன்னால் ஒரு பெரிய வளர்ந்த ஒரு மரத்திலிருந்து ஒரு கிளையை வந்து நாம் பதியம் மூலியமாக எடுத்து எடு எடுக்கிறது. இல்லைன்னு சொன்னால் ஒரு சாதாரண இருக்கிற ஒரு மர மாம் மாமரமோ இல்லை ஏதோ ஒரு மரம் வைங்களேன், பலாவோ மாவோ, அதில் இருக்கிற ஒரு அடிதண்டை இன்னொரு த தண்டில் எடுத்துன்னு போய் பொருத்தி வேறு ஒரு கொய்யா மாம்பழம் என்ற வகைகளை உருவாக்குறது. இப்படி தான் வந்து நம்ம ஒட்டு போடுறதுக்கும் சாதாரண இயல்பான ஒரு நிலைக்கும் உள்ள வித்தியாசங்கள். இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, நான் சொல்கிறேன். சிறப்பு கூறுகள் இதில் நன்மை தீமைகள் இல்லைன்னு சொன்னால் இயல்பாக எப்போவுமே இருக்கிறது வந்து அதனுடைய தன்மை வேறு. ஒட்டு போடும்போது அது சர்ஜரி மாதிரி தான், ஏறக்குறைய சர்ஜரி மூலியமாக தான் நம்ம செய்கிறோம். அதை ஒரு கட் பண்ணிவிட்டு அங்கே இதை பொருத்துகிறோம். பொருத்தி அது ஒரு ஒரு பத ஒரு நுட்பமான சூழலில் அதை வந்து பொருத்தி கொஞ்சம் பத்திரமா பாதுகாத்து நம்ம எப்படி ஐசியூ யூனிட்டில் வச்சு நம்மளை அந்த அறுவை சிகிச்சைக்கு பிறகு பாதுகாக்கிறோம், அது மாதிரி வந்து சில நாள் பாதுகாத்து சாதா சாதாரண ஒரு நிலைக்கு கொண்டு வர்றது தான் வந்து ஒட்டு போடுறதுன்றது. புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். புரியலன்னு சொன்னால் நீங்கள் கேளுங்க, நான் சொல்கிறேன். நன்றி நண்பர்களே. இறைவன் நாடினா மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி.